அனைவருக்கும் வணக்கம் மேஷம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலில் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மேஷம் ராசியை பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க இப்போ மேஷம் ராசி அப்படின்றது பொதுவாகவே காலப்புருஷ தத்துவப்படி முதல் ராசியாக வருவீங்க மேலும் சரஸ்திர ஸ்திர உபய அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விதமான ராசிகள் பேட்ச் இருக்குங்களே அதில் சர ராசிகளில் முதல் ராசி மேஷம் ராசி மேலும் நெருப்பு ராசிங்க இப்போ நெருப்பு ராசிக்கு அடியில் வந்து மொத்தமாக வந்து மூன்று ராசியினர் வருவீங்க அதில் ஃபஸ்ட்டு ராசி வந்து நம்மளுடைய மேஷம் ராசிங்க இப்போ நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே இப்போ உங்களுக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் ஒன்று இருக்குங்க ஏன்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் சொல்ற விஷயம் இதுதாங்க உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து அதிபதி மேலும் வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்தை நண்பர்கள் உங்க கூட எப்போவுமே நிரந்தரமா வந்து பேராவாங்க அதில் வந்து அஸ்வினி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் பர்ணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் கார்த்திகை முதல் பாதம் மட்டுமே மேஷம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் அப்படி கூடிய காரணத்தினால நீங்க எப்பவுமே நிரந்தரமாக வேண்டி வரக்கூடிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தயாருங்க உங்களுக்கு எந்தெந்த வார திங்கட்கிழமைகள் நேரம் கிடைக்கதோ வார திங்கட்கிழமைகள்ல உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தயார் கோயிலுக்கு வந்து ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி வரவிருக்கும் நாட்கள்ல நீங்க எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான உகந்த வருடமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் முக்கியமாக வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு கிரகங்கள் ராகு கேது மற்றும் குரு பகவான் சனீஸ்வரர் ஆகிய நான்கு கிரகங்களுமே வந்து ஒரு வருடத்திற்கு மினிமம் ஒரு முறை பயிற்சி அடைவாங்க அதாவது குரு பகவான் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவார் மேலும் வந்து ராகு கேது ஆகிய இரண்டு சர்ப்ப கிரகங்கள் ஒன்றையாண்டு காலத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவாங்க மேலும் சனீஸ்வரர் வந்து ரொம்பவே ஸ்லோவா வந்து ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவாருங்க இப்போ இந்த வருடம் ஆரம்பத்திலே அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பத்திலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய அமர்ந்துகிட்டு இருக்காருங்க மேலும் கேத்து வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துரு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இப்போ இந்த ரெண்டு கிரகங்களுமே இந்த இடத்துல தான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே அமரப்போறாங்க இதன் காரணமா வந்து எப்பவுமே வந்து மறைவு ஸ்தானங்கள்ல வந்து எந்த ஒரு பாவ கிரகமோ அல்லது சர்ப கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அதற்கு தகுந்த மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து ராகு வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபவிரிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட இம்போர்ட்டண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒன்றுமா வந்து வெளிநாட்டுக்கு சென்று பிஸ்னஸ் செய்வதோ அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட இம்பார்ட்டண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்வதற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு கணிந்து வரக்கூடிய ஒரு நல்ல வருடமாக மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் வந்து ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில் ஒரு சில நண்பர்கள் வந்து பணத்தை முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமாக இருக்கீங்க இப்போ உண்மையை சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்ப்பதோட உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு வந்து மிக சிறப்பான கணிந்து வரக்கூடிய வருடமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து ஷேர் மார்க்கெட் அப்படின்றது வந்து ஆரம்பத்தில் நமக்கு கொஞ்சம் லாபகரமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது அப்படின்னாலும் போக போக வந்து நமக்கு கொஞ்சம் நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அதனால வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது முன்னெச்சரிக்கையாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி நிதி ஒழிப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக வருடமாக உகந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வந்து அயல்நாடு சம்மந்தப்பட்ட படிப்பு வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதும் அல்லது வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய ஆஃபீஸ் வழியாகவே நீங்கள் வந்து ஹெச் விசா வழியாவோ அல்லது வந்து உங்களுடைய ஆஃபீஸ் வழியாக நீங்கள் வந்து ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு ஜாப் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தருடம் ஏற்படக்கூடிய ஒரு உன்னதமான வருடம் தான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நம்மளுடைய மேஷம் ராசி கூட நண்பர்கள் கூடிய நண்பர்கள் மேலும் இப்போ கேது வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இப்போ நீங்க ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது இப்போ நீங்க வந்து ஒரு சுவி தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க இப்போ ஒரு சுய தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்திலயோ அல்லது வந்து ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்திலயோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ ஆட்களோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு அற்புதமான கணிதம் வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா வந்து பல் கண் அல்லது பல்ச சம்பந்தப்பட்ட பிரச்சனைனால அவதிக்குள்ள இருந்திருப்பீங்க அந்த மாதிரி அவதிக்குள்ள இருந்திருக்க நண்பர்களும் வந்து இப்போ நீங்க வந்து அதற்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிவதற்குள்ள உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் அனைத்தையும் வந்து நல்லபடியாக குணமடைவதற்கும் இது ஒரு உன்னதமான உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க ஸோ இப்போ இது வந்து ஜென்ம குரு காலத்தில் குரு பகவான் அமர்ந்துகிட்டு இருக்காரு இந்த ஏப்ரல் வருடம் அதாவது ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுக்கு வந்து சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அவங்களுடைய தொடர்பு மூலமாக நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய லைஃப்ல வந்து நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பதினோராது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு நம்ம ஆல்ரெடி நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோங்க எப்பவுமே உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய இடங்களில் வந்து எந்த ஒரு பாவகிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலோ அல்லது சர்ப்பகிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலோ நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் தருவாங்க அப்படின்ட்டு இப்போது சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க உங்களுக்கு இதனால் வரைக்கும் உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆரம்பத்தில் இருந்தே உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பதை நோக்கி செல்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கணிந்து வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்பளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து எப்போல்லாம் கடவுள் வழிபாடு பண்ணுறீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு தொழில் மூலமாக எதனா பிரச்சனைகள் வரா மாதிரி இருக்குது அப்படினாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து முற்றிலும் விலகுறீங்க உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோடு மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான கணிந்தவர் கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் போயிட்டு வந்து அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்து ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ தற்சமயம் வந்து குரு பகவான் என்ன பண்றாருன்னா நான் இருக்க இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பதவி உயர்வு காதல் சாணம் மற்றும் பூர்வ புனிய சாணமான பிள்ளைகள் சாணத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சேலரி ஹைக்குடன் டெசிக்னேஷன் சேஞ்சுக்காகவும் எதிர்பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆஃபீஸில் வந்து ஒரு சேலரி ஹைக்குடன் சேர்ந்து டெசிக்னேஷன் சேஞ்சும் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ இன்கேஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கு சேலரி ஹைக்கோ அல்லது வந்து ஹை லெவல் டெஸ்டினேஷன் சேஞ்சும் நடக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து வெளியில் வந்து ஒரு நல்ல ஜாப்காக ட்ரை பண்ணிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருத்தமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படும் அப்படின்ட்டு உறுதி உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் வந்து பெற்றோர்கள் கிட்ட சொல்லாமல் நீங்கள் வந்து காதல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் வந்து உங்களுடைய பெற்றோர்கள் வந்து ஒரு நல்ல மூடில் இருக்கும்போது அவங்க கிட்ட போயிட்டு உங்களுடைய லவ் விஷயத்தை பற்றி சொன்னீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக வந்து உங்களுக்கு சாதகம் வந்து மேரேஜ் கூடிய சீக்கிரத்தில் கை கூடுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அற்புதமான வருடமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய மனதில் நல்லபடியாக நின்றுட்டு இனி வரவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து முக்கியமாக இந்த ஏப்ரல் மாதம் எதிர்கொள்ளவிருக்கும் போர்டு எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி மாணவ செல்வங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போது ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்கள் கணவன் மனைவியாக இருந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதி தளபதிகள் ஒரு சிலர் வந்து ஆல்ரெடி வந்து விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் கேஸ்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே வந்து விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படுங்க மேலும் ஒரு சில தம்பதிகள் வந்து உங்களுக்குள்ள அவ்வப்போது இது வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுதுமே வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் சரிங்க அது எல்லாமே வந்து அன்னைக்கு எண்ட் ஆஃப் தி டேக்குள்ளே நிவர்த்தி ஆவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுங்க இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து சரி எங்களுக்கு வயது வந்து திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே நடக்கலை திருமணமும் கை கூடுவதற்கு எதனா சான்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன உளைச்சலோடு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாகவே இல்லை நண்பர்களே நீங்க விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு கிரகதோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க உங்களுக்கு இருக்கின்ற கிரகதோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடம் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகொடும் கொடும் நண்பர்களே மேலும் இப்போ குரு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னா உங்களுடைய இரண்டாவது வீடு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசானத்துக்கு வந்து இப்போ இந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு பயிற்சி அடைவாருங்க மேலும் அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய ஆறாவது வீடு சொல்லக்கூடிய ரோக சத்ருசாந்த பார்த்துக்கிட்டு இருக்காரு இதன் காரணமாகவே வந்து ஆல்ரெடி உங்களுடைய ஆறாவது வீட்டில் வந்து கேத்து வெற்றிகரமாக வந்துகிட்டு இருக்காங்க இப்போ குருவுடைய பார்வையும் ரொம்பவே நல்லபடியாக பலம் சேர்க்கும் ஸோ இப்போ வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கு வந்து எதனா கருத்து வேறுபாடுகள் ஏற்படணும் அப்படின்ட்டு உங்கள் கூட ஒர்க் பண்ணுற நம்பர்ஸ் வந்து உங்களுடைய ஹையர் கிட்ட உங்களை பற்றி எதனா தவறான விஷயங்கள் சொன்னாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அது எதுவுமே ஏற்படாது இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுடைய ஹையர் அஃபிஷியலும் வந்து உங்களை நல்லபடியாக புரிஞ்சுப்பாங்க அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து ஒரு சேலரி ஹைக்குடன் சேர்ந்து ப்ரொமோஷனும் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு மனமாற்றமும் கிடையாதுங்க மேலும் குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்ம சாணத்தில் விழுது ஒரு சில பெண்மணிகள் வந்து நீங்க வீட்டில் இருந்தபடியே வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கோ அல்லது வந்து திருமணம் ஆன பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து பினான்சியலி சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு நினைச்சுட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற பெண்மணிகளும் நீங்க வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு நல்ல சிறு தொழில் எது பண்ணீங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து சற்று அதிகமாகவே கிடைக்குங்க நீங்க வருகின்ற லாபத்தை வைத்துக்கொண்டு உங்களுடைய ஃபேமிலியுடைய ஃபினான்ஷியல் இஷ்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த இருபத்தி நான்காம் வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களோட பெண்மணிகளுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம ஷேர் மறக்காமல் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் மேஷம் ராசி நெஞ்சு Thank you. Thank you.